ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நேற்று பார்த்தோம் நம்மளோட பழனி அண்ட் அவரோட ஒய்ஃப் சுகன்யாவை கூட்டிகிட்டு அவர் மாமா வீட்டுக்கே மச்சான் வீட்டுக்கே வந்துடுறாரு. வந்தவர் வந்துட்டு வெளியே நிற்கிறாரு. நின்றுட்டு பாண்டியனை சொல்கிறாரு, மச்சான் எல்லாரையும் கூப்பிடுங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்றாரு. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, மச்சான் நானும் சுகன்யாவும் இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், உங்கள் எல்லாருக்கும் சம்மதமா, நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, டேய் இதெல்லாம் நீ கேட்டு தான் செய்யணுமா, இது ஓ வீடுறா, நீ உள்ளவாடா அப்படின்றாரு. ஸோ அவரும் சந்தோஷமாக கிளம்பலான்னு நினைக்கிறாரு. அப்போ நம்ம கோமதி இரு இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து அவங்கள வரவேற்கிறாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே முத்துவேலும் சக்திவேலும் அப்படியே காண்டில் பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியனை அசிங்கப்படுத்தியாச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் மறுபடியும் இவங்க அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா திட்டுறாங்க, ஏன்டா உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, எதுக்காக இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, பாண்டியனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி பண்ணீங்க, இப்போ நீங்கள் தான் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறீங்க அப்படின்னு அம்மா திட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ கோமதி பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஒரு தக்காளியை எப்படி வெட்டணும்னு சொல்கிறத கூட அப்படியே ரசித்து சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தங்கமயில் சொல்கிறாங்க, அத்தை தக்காளிக்காக சந்தோஷப்படல, தம்பிக்காக சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஆமாண்டி, என் தம்பி மாலையும் கழுத்துமா அங்கே போனதும் என் உயிரே போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் என் தம்பி இப்போ என் வீட்டுக்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அண்ட் நைட்டில் உட்காந்து பாயசம் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா கேட்குறாங்க, எதுக்கு அத்தை பாயசம், இப்போ என்ன சேமியா கிண்ட போறீங்கன்னு போது, ஏய் பாயாசண்டி, புது மாப்பிள்ளை பொண்ணு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஸ்வீட்டோட கொடுக்கணும்ல அப்படின் போது மீனா கேட்குறாங்க, ஆமாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் எங்களுக்கு பாயசம் கொடுக்கவே இல்லையே அப்படின் போது, ஏய் நீ எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு மறந்துட்டியா அப்படின்றாங்க. அதுக்குன்ட்டு ஒரு சாப்பாடு, சரி பாயாசம் வேண்டாம், அட்லீஸ்ட் சாப்பிடுங்கன்னு கூட எங்களை யாருமே சொல்லலை தெரியுமா, ஆனாலும் நானும் என்ன பண்ணுறதுன்னு அமைதியாக உட்கார்ந்தேன். அப்புறம் நைட்டு அரசி வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டது தான் நான் குடுகுடுன்னு ஓடி போய் சாப்பிட்டுட்டேனே. அதுலேயே அத்தை சாப்பாட்டில் நான் மயங்கிட்டேன் தெரியுமா, அத்தை அவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சிட்டு இருந்தாங்க, சமைச்சு போடுவாங்க அப்படின்ற மாதிரி மீனா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம சுகன்யா உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு எல்லாரும் சமைச்சிட்டு இருக்கீங்களா, நானும் சமைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் சுகன்யா, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட சுகன்யா வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா பேச ஆரம்பிக்கிறாங்க. லைக் தங்கமயிலோட பேர் என்ன, உன் பேர் என்ன, வெறும் மயிலா அப்படின்போது இல்லை தங்கமயில் அப்படின்றாங்க. மீனாவை வீணான்றாங்க, இல்லை என் பேர் மீனா அப்படின்றாங்க. அப்புறம் நம்மளோட இவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, ராஜி கிட்ட, உனக்கும் கதிர்க்கும் ஆகவே ஆகாதே, நீங்கள் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களே, நான் ஒரு தடவை ஃபங்க்ஷனில் கூட பார்த்தேன் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்கன்னு எனக்கு ஷாக்காக இருக்குது அப்படின் போது, அது அப்படிதான் வெளியும் சண்டை போடுவாங்க, வீட்டுக்குள்ளேயும் சந்தோஷமாக சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அப்புறம் அரசியும் இருந்துட்டு அவங்க எப்போதுமே இப்படி தான் சண்டை போடுற மாதிரியே இருக்கும், ஆனால் அப்படி தான் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு தங்கமயிலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசிட்டு அவங்க வர்ற சத்தம், வண்டி சத்தம் கேட்குது, வர மாதிரி இருக்குன்ட்டு இவங்க போயிடுறாங்க. அப்போ நம்ம கோமதி சொல்கிறாங்க, பாரு எவ்வளோ நல்லவளா இருக்கால, வாயிலிருந்து வர வார்த்தை கூட எவ்வளோ அமைதியாக வருது அப்படின்னு.
கோமதி, இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, வந்ததுமே ஒவ்வொருத்தரை பற்றியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனி உங்கள் கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டுவாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அதாவது ஒவ்வொரு தடவையும் ஏன் மருமகளாக தான் வில்லியாக காட்டணுமா, இந்த தடவை அத்தையை வில்லியாக காட்டுறோம் அப்படின்னு வில்லத்தனத்துக்கு அத்தையை தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ அவங்க போனதும் இங்கே கோமதி இவங்கெல்லாம் பேசிட்டா நல்ல டைப்பாக தெரியுறாங்க அப்படின்றாங்க. அண்ட் சுகன்யா என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வாசலில் போய் நின்றுட்டு இருக்காங்க. பழனி வராரு, அவருக்கு தண்ணி எடுத்து கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. பாண்டியன் வந்துட்டு என்னம்மா அப்படின்போது, இல்லை எப்போதுமே இவ்வளோ லேட்டாக தான் வருவீங்களாண்ணா அப்படின்போது, ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகுமா அவ்வளோதாம்மா, எப்போதும் இந்த டைம் தான் சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. நம்ம பழனி அண்ட் செந்தில் ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க. ஸோ செந்தில் சொல்கிறாரு, மாமா ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு மாமா வருவார் அப்படின்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்புறம் அவரும் ரொம்ப சந்தோஷமாக ஆக்சுவலி பழனியும் சரி ஒய்ஃப் நமக்காக வாசலில் வந்து நின்று நம்மளை வரவேற்கிறதுக்காக நிற்கிறா அப்படின்னு பார்த்தா அங்கே தான் ட்விஸ்ட்டு, குண்டை தூக்கிட்டு வந்து நம்ம சுகன்யா போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏங்க இந்த வீட்டுக்கு வந்தோம், நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாமா, இந்த வீட்டில் நமக்கு தங்குற கூட இடம் இல்லை, நான் வந்து என் பேக்கை எங்கே கூட வைக்கிறதுன்னு தெரியாமல் டைனிங் டேபிள் பக்கத்தில் கொண்டு போய் வச்சுருக்கேன், எல்லாரும் பேகை பார்த்துட்டு போகிறாங்களே தவிர யாரும் நமக்கு ரூம் கொடுக்கணுன்றது தோணல, 3 பசங்களுக்கு 3 ரூம் இருக்குது, நம்ம எங்கே தூங்குறது, ஹாலில் தூங்கணுமா இல்லைன்னா எங்கே தான் நம்ம தூங்குறது அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அது ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏங்க நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, நமக்கு தூங்குறதுக்கு கூட இங்கே இடம் கிடையாது, நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு மரியாதை இல்லாத அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்போது, மரியாதை இல்லைனாலும் பரவாயில்ல அங்கே தங்குறதுக்கு ரூம் ஆச்சும் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ சுகன்யா எப்போதுமே வந்து சுயமரியாதையை விட பணத்தை ஒரு பெரிதாக பார்க்குற ஆள் அப்படின்றது அவங்களோட ஒவ்வொரு நாள் பேச்சுலையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்க அதுதான், அதனால தான் ஓப்பனாக சொல்கிறாங்க, எனக்கு மரியாதை கூட தேவையில்லை, எனக்கு பெரிய ஆடம்பரமான வீடு தான் தேவைன்ற மாதிரி நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்றாங்க. அப்போ இவர் சொல்கிறார், அதெல்லாம் நீ வருத்தப்படாத, மச்சான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ இவங்க வா உள்ளே போகலான்னு கூப்பிடும்போது, எனக்கு நான் எங்கே தங்கணும், எனக்கு என்ன ரூமுன்னு தெரியாமல் நான் உள்ளே வரவே மாட்டேன், என் பேக்கெல்லாம் தூக்கி வைக்கிற கூட இடம் இல்லாமல் அப்படியே நான் வச்சுருக்கேன், நான் உள்ளே வரவே மாட்டேன், எனக்கு ரூம் என்னன்னு தெரியாமல் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்ம கோமதி அண்ட் பாண்டியன் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, நம்ம வந்து பழனிக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், அது வரைக்கும் பழனி நம்ம ரூமில் தங்கிக்கிட்டோம் அப்படின்றாரு. கோமதியும் ஆமாங்க நானும் இது உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன், சரி அவங்க நம்ம ரூமில் தங்கட்டும், நம்ம 3 பேர், அதாவது பாண்டியன், கோமதி, அரசி, நம்ம 3 பேர் வேணால் ஹாலில் போய் படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நீ போய் சொல்லிடு அப்படின்றாரு. ஸோ கோமதி வெளியே வராங்க. வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறாங்க. ஏன்டா பொண்டாட்டிக்கிட்ட வெளியே தான் நின்று பேசுவேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, சரி வா கை கால் கழுவிட்டு வா சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு நீ என் ரூமில் தங்கிக்கோ, நாங்கள் ஹாலில் தங்கிக்கிறோம் அப்படின்போது, அக்கா வேண்டாக்கா அப்படின்போது, நீ ஏன்க்கா ஹாலில் தங்குறன் போது, டே இருக்கட்டும்டா, உங்களுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுறோம், அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இங்கே தங்கிக்கோங்க, எங்கள் ரூமில் தங்கிக்கோங்க, நாங்கள் ஹாலில் தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் அரசி ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணையும் தூக்கிட்டு வந்து வெளியே தான் படுக்க வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க அதை யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு நம்ம சுகன்யாவுக்கு சந்தோஷமாகுது. கோமதி உள்ளே போயிடுறாங்க. அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, என்ன நம்ம ஹாலில் தூங்கலாம் அப்படின்னு தோணுதா, அப்படிலாம் சொல்லி தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சந்தோஷமாக சுகன்யா உடனே ரூமுக்கு போயிடுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட ராஜி அண்ட் கதிரை காமிக்கிறாங்க. ஸோ கதிர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின் போது, மாமா நம்ம வீட்டுக்கே வந்துட்டார்ல அதான் சந்தோஷம் அப்படின்றாங்க. ஆமாம் இப்போவும் தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ராஜி சொல்லும்போது, ஏன் உன் குடும்பம் இவ்வளோ கேவலமாக இருக்குது, சொந்த தம்பி வாழ்க்கையே இப்படி பண்ணானுங்களே அப்படின் போது ஆமான்றாங்க. உனக்கு எதுவும் வருத்தமாக நான் சொன்னதுன் போது, இல்லை இல்லை அவங்க பண்ணுறது தானே நீ சொல்கிற, இப்போது நானாவது இல்லை அத்தையாவது ரெண்டு பேரும் அவங்கவுங்க விருப்பப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம், அதனால் அவங்களுக்கு பிடிக்கல, எங்கள் மேலே வன்மத்தை கக்குறாங்கன்னா ஓகே, சித்தப்பா என்ன பண்ணாரு, சித்தப்பா மேலே ஏன் அவனுக்கு இப்படி இருக்கணும் அப்படின் போது எனக்கே எரிச்சலாக தான் இருக்குது அப்படின்றாங்க. சரி விடு அதை அப்படின்ட்டு அப்புறமே அவங்க கேட்குறாங்க, எக்ஸாம் ரிசல்ட்லாம் எப்போ வரும் அப்படின் போது தெரியலையே அப்படின்றாங்க. அப்புறம் ராஜி சொல்கிறாங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் வேறு கேட்குறாங்க போது உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மிஸ்டர் பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க கிடையாது இல்லையா, யாரும் போட்டு கொடுத்துட மாட்டாங்களே அப்படின் போது இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜி கேட்குறாங்க, ஒருவேளை நான் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகலைன்னா என்ன பண்ணுவேன் அப்படின் போது, பாஸ் ஆகலைன்னா அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகலைன்னா அடுத்த எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகலைன்னா அடுத்த அட்டம்ப்ட், இப்போ இதில் என்ன இருக்குன்றாரு. இல்லை உனக்கு எதுவும் கோபம் வராதா அப்படின் போது, இங்கே பாரு நீ வீம்புக்குன்னு ஃபெயில் ஆனாதான் நான் கோபப்படுவேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டு போய் இவன் வீம்புக்குன்னு ஃபெயில் ஆகுறான்னு, அதுவாக நடந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது, அடுத்தடுத்த அட்டம்ப்டில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவர் சொல்கிறாரு. ஸோ இவங்களும் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க நம்ம கதிருக்கு. என்னென்னு பார்த்தா ஒரு பர்ஸ். அவர் வந்துட்டு ஓன் பர்ஸ் இருக்குமா எனக்கு கொடுக்குற அப்படின்போது, இது ஏன் பர்ஸ் இல்லை உனக்கு தான் பர்ஸு அப்படின்றாங்க. என்கிட்ட ஆல்ரெடி பர்ஸ் இருக்கே அப்படின்னு கதிர் சொல்லும்போது அவரோட பர்ஸ் எடுத்து காமிச்சா உலகமே தெரியுது, அவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறையா மேல் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. லைக் ஃபேமிலிக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு பொருள் வாங்கும்போது சரி அது என்ன கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது, கொஞ்சம் பழசாக இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. அதுவே தன்னோட ஒய்ஃபுக்கோ இல்லை அம்மா அப்பாக்கோ தம்பி தங்கச்சிக்கோ குழந்தைங்களுக்கோ செய்யறதுக்கு டக்குன்னு செய்வாங்க. ஸோ கதிர் அந்த பொறுப்பு பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ அதை ராஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் பர்ஸில் ஓட்டை இருக்குன்றக்காக அவருக்கு புது பர்ஸ் வாங்கி கொடுத்தா அவர் ஆஹா எனக்கெல்லாம் வேண்டாம், உனக்கே காசை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, அதை வச்சு நான் ஓட்டிக்குவேன், எனக்கு வேண்டாம் அப்படின்போது, ஏய் நான் இந்த பர்ஸை வாங்கிட்டு நீ என்ன பண்ண முடியும்னா கடையிலே கொடுத்து காசை வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு அவர் பாட்டு படுத்துக்கிட்டாரு. என்னடா இவன் இவனுக்கெல்லாம் வாங்கி கொடுத்ததே தப்பாக போச்சு, போலீஸ் ஆகுறேன் நான் நாளைக்கு ஆனதுக்கப்புறம் உன்னை முட்டிக்கு முட்டி தட்டுறேன்டா அப்படின்னு மாட்டிட்டு இருக்காங்க. என்ன லைட் ஆஃப் பண்ணு அப்படின்றாரு. அப்புறம் யோசிக்கிறாரு, அவ கொடுக்கும் போதே நம்ம வாங்கியிருக்கலாமோ யோசிச்சுட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு சரி லைட் ஆஃப் பண்ணு கதவை பூட்டு அப்படின்றாரு. ஸோ லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவை பூட்டும் போது வேணே அவரோட கால் ஒரு மீதி மேய்ச்சிட்டு சாரி அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பர்ஸ் வாங்கலே அப்படின்ற கோபத்திலே முணங்கிக்கிட்டு ராஜ்யம் தூங்கிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.